பார்த்தீங்கன்னா shankavi நிலைமையை பாருங்க.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளாக வந்து காணொளி பதிவு செய்ய முடியலை. அதே மாதிரி நிறைய நேற்று பேர் இரவு வேளைகளில் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து காணொளி பதிவு செய்யலைன்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா shankavi அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். அதனால தான் காணொளி பதிவு செய்ய முடியலை. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரே ஆஸ்பத்திரியும் வீடுமா தான் ஓடி திரிஞ்சு கொண்டிருக்கிறேன். என்னென்னா என்னதான் நாங்கள் வேகமான இந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த வேகமாக வந்து உலகம் வந்து சுற்றி கொண்டிருக்கிறதெல்லாம் இந்த வேகமான உலகத்தில் நேரம் போகிறதெல்லாம் தெரியாது. நாங்கள் இந்த நேரத்தில் ஆரோக்கியமாக இருக்கணுமன்றது ஒரு படிப்பினைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ச பார்த்திங்கன்னா shankavi ஹாஸ்பிட்டலில் இருக்கிறக்கான காரணம் பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிட்டுது. ஃபுட் பாய்சனாலாம் பார்த்தீங்கன்னா shankavi ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். பட் ரெண்டு நாளாக வந்து ஓடிட்டு இருக்கிறேன். இன்றைக்கும் இப்போ திருப்பி நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய எண்ணம் இருக்குது. அப்போ போயிட்டு டாக்டரோட ஹாஜிட்டு கூட்டி கொண்டக்கூடிய மாதிரி இருக்கும்டா கூட்டி கொண்டுடலாம். அதே இல்லாட்டி இன்றைக்கும் ஆஸ்பத்திரியில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, லைஃப்பில் வந்து இடருக்கு மேலே இடர் வந்து கொண்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படியான ஒரு வாழ்க்கை தான் போகுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நேற்று இரவு கால் பண்ணி கேட்டிருந்தீங்கள், வளமையாக நீங்கள் வீடியோஸ் போடுவீங்க, ஒரு ரெண்டு நாளாக வந்து வீடியோஸ் போடலைன்னு சொல்லி என்னோட நெருங்கின உறவுகளில் இருக்கிற பல பேரும் கேட்டிருந்தீங்கள். முந்த நாள் நேற்றுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா shankaviக்கு திடீரென்று சக்தி வர வலிக்கிட்டுன்னு சொல்லலாம். சக்தி அதே மாதிரி உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனையாக வந்துட்டு சக்தி வந்து நிற்காமல் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு இருபதாயிரத்துக்கு மேலே வந்து சக்தி தொடர்ச்சியாக எடுத்து கொண்டிருக்க வலிக்கிட்டா. அதனால் உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாதான் அதில் அங்கே கூட்டிக் கொண்டு போய் உடனே ஓட்டிலே வந்து மறைச்சிட்டு நம்ம பதினாலு ஓட்டில் நின்று சிஜி எடுக்க வேண்டிய ஒரு காரணமாக போச்சு. இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் மிதமாக போய் கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ குணமடைஞ்சோண்டு வந்துருக்கிறான்னு சொல்லலாம் shankavi. இதனால் என்ன சொல்கிறது, கடை வேலையிலும் அதில் எல்லாத்தையும் பார்க்க முடியல. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் நிற்கணும். ரெண்டாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே நிமித்தான் இப்போ போயிட்டு போய் டாக்டர்ஸ் எல்லாம் காய்ச்சிட்டு அப்படியே நாங்கள் என்ன மாதிரி shankaviயை உங்களை காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். shankavi எப்படி
எல்லா எல்லா இடமும் ஊசி ஊற்றி பஞ்சர் ஆகிட்டு.
பஞ்சர் ஆயிட்டேன்? என்னாச்சு இது? அழுகிறதோ சிரிக்கிறதோ எனக்கு தெரியாம இருக்கு. என்னடா அவ்வளோ ஒரு நிலைமை. பார்த்தீங்கன்னா முக்கியமாக எத்தனை சிலைன்னு கிடைத்திருக்கு?
மூண்டா ம்.
மூன்றுக்குமே இல்லையா? மற்றது ஆன்டிபயோட்டிக் நிறைய ஏற்றியாச்சுன்னா.
ஆ.
ம்
இதில் இதில் முதல் ஒருக்கா போட்டது, அப்புறம் இதில் போட்டது, அப்புறம் திருப்பி இதில் போட்டு.
ம் ம் மாற்றி மாற்றி போட்டிருக்கு.
ஆ.
என்னம்மா ஃபுட் பாய்சன் என்ன?
ஓ.
இதை சொன்னால் கண்டதையும் சாப்பிடக்கூடாது என்ன?
வாய் இருக்குன்றதையும் சாப்பிடக்கூடாது.
ம் உண்மைதான்.
ரெண்டு நாளாக சாப்பிடவே இல்லை.
இரண்டு
ரெண்டு நாளாக சாப்பிடவே இல்லை.
சாப்பிட இல்லையா? ஒரே சக்தி என்ன? ம்
ஒரே சாப்பிட்டா மட்டும்தான் சத்தி வராது.
சக்தி வருது இல்லை, மற்றபடி எல்லாத்தையும் சத்தியம்.
ம்.
என்ன செய்கிறது? ஏன்னா
வீட்டை போயிட்டு உங்களுக்கு வடிவா சொல்கிறேன் என்ன நடந்த.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு போடாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீட்டை வலிக்கிற போகிறோம்.
வீட்டை போகிறோம்.
இப்படி நாங்கள் வீட்டை போயிட்டு உங்களுக்கு அப்படியே தொடர்றோமே.
ம்.
உண்மையிலேயே சரியான ஒரு இடர்பாட்டுக்குள்ளே தான் ஹாஸ்பிட்டலில் வந்துருந்துட்டு shankavi போகிறான்னு சொல்லலாம். இப்போ வாங்க நாங்கள் வலிக்கிறோம், வீட்டை போயிட்டு விரிவாக கதைப்போம். மூட்டையோட வீட்டை போகிறோம். shankavi இப்போ தான் பார்த்தீங்கன்னா கனடா வட்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீட்டை வந்துருக்கிறோமே shankavi. என்ன சரியாக களைச்சி போனான் shankavi.
பார்த்தீங்கன்னா நீ சாப்பிடல பார்த்து சாப்பிடுங்க இல்லை.
ம் என்ன நடந்ததுன்னு shankavi தான் விழா விழா வாரியாக சொல்லணும்.
எனக்கு சாப்பிட்ணேன் முடியல வாங்கி. இப்போ எது பிரச்சனையாச்சு? வண்டில் வடை சாப்பிட்னேன், அதே மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்னேன், கொத்து ரொட்டி சாப்பிட்னேன், மற்ற வீட்டை இருக்க இறைச்சிகள் சாப்பிட்னேன்.
ம் ம்
வழமையாக சுத்த பச்சை அரிசி தான் பாவிக்கணும். இந்த முறை குத்தரிசி போட்டுருவாங்க.
ம் அதனால் அப்படி வந்திருக்க முடியல.
தெரியல, குத்தரிசி சமைக்கலையே என்னன்னு தெரியல.
சரி சரி. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வயிறு நோவுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக. காலமே ஒரு சக்தியை விட்டுறேன், நான் வந்துட்டேன்.
பார்த்தீங்கன்னா shankaviக்கு
மாறி மாறி எல்லா இடத்துலையும் சேலன் போட்டேன் நம்ம சொன்ன மாதிரி தான்.
ம்
பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முதல் நாள் இரவே வந்து காலமே ஒரு மாதிரி இருந்தது என்ன உடனே.
ம் முந்த நாள் என்ன நேற்று, அதுக்கு முதல் நாள் வந்து shankavi அதுக்கு அதுக்கு முதல் நாள் தான் பார்த்தீங்கன்னா வண்டில் படை சாப்பிட்டவ.
ம்
முக்கியமாக சொல்லணும் என்னென்னா சாப்பாடு. இப்போ நீங்கள் என்ன சாப்பாடை சாப்பிட்றீங்கன்றாலும் அதில் வந்து சரியாக அவதானமாக இருக்கும். ஏனெண்டா எங்கே இருந்தும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பேக்கெட் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா மாதிரி டேட்டுகள் எல்லாமே பாருங்க.
ம்
முக்கியமாக ஐஸ்கிரீம் அளவு என்ன ரெண்டு விஷயம் சொல்லி ஆகணும். என்னென்னா பண்டில் வடை, அதே மாதிரி shankavi ஐஸ்கிரீம் அதுகளெல்லாம் குடித்தவா. ஆனால் ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா அதில் டேட் வந்து பார்க்கல. இப்போ முக்கிய ம் அதை பார்த்துறீங்க, அழிஞ்சிருந்தது.
அழிஞ்சிருந்தது அந்த டேட். ஆ ஆ
ஆ
ஐஸ்கிரீம் எல்லாம் அழிஞ்சும் இருந்தது.
இவ்வளோ வாழிச்சம் இருந்தது. சரின்னுட்டு ஆசைப்பாட்டில் குளிச்சிட்டா. என்ன இப்போ பார்த்தீங்களா கடைசியை எங்கே வந்து கொண்டு வந்து விட்டுருக்குண்டு. உண்மையிலே அந்த
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்பாடு சாப்பிட மேலே இல்லாமல் கிடக்கு.
இந்த இதே போயிடுமே. இந்த ஹாஸ்பிட்டல் இந்த தொடர்ச்சியாக சத்தி ச shankavi சொன்னால் நம்ப மாட்டேங்க, shankavi சொன்னால் நம்ப மாட்டேங்க.
இப்போ நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. காலமே மூணு இடியப்பம் சாப்பிட்டது.
நேற்று முந்த நாள் வந்து சத்தி எடுக்க வழிகிட்டப்பா தொடர்ந்து சத்தி, என்ன சொல்கிறது, ஒரு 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 ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா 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 சத்தி, வயிற்றுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
ஆனால் வந்து
ஒன்பது மணிக்கு ஒரு இரவு ஒரு ஒன்பது மணிக்கு சத்தி வந்தது. பிறகு பன்னெண்டு மணிக்கு வந்தது.
ம் ம்
பிறகு பிறகு பன்னெண்டு மணிலேருந்து தொடர்ச்சியாக வந்தது. பிறகு திருப்பி ரெண்டு மணிக்கு வந்தது. அப்புறம் ரெண்டு மணிக்கே நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க.
நடிச்சாம வந்து பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு தொடங்கி அதில் நித்திரையே இல்லை, நித்திரையும் இல்லை பார்த்தீங்கன்னா.
ரெண்டு மணிக்கு போனாங்க.
அதுலேருந்து மூன்று மணிக்கு அப்படி ரெண்டரை மூன்று மணிக்கு இடையில வந்து ஹாஸ்பிட்டல் போனாங்க. என்ன ம் ம்
போனாங்க. அவைய வந்து சத்திக்கு ஊசி போட்டுட்டு விட்டுட்டோம். விட்டு வீட்டை வந்தாலும் திருப்பியும் சத்தி.
சத்தி அது நிற்கவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சொல்லிச்சுன்னா திருப்பி போனால் அப்புறம் சொல்லிட்டுனா சாப்பாடு பிரச்சனை இருந்திருக்கலாம், ஃபுட் பாய்சன் சொல்லி மறைச்சி விடுன்னு.
திருப்பி போனாங்க. ம். நில்லுங்க.
பார்த்தீங்கன்னா திருப்பியும் சங்க பிஸ்கட் தான் சாப்பிட்டு கொண்டுக்கிறான். ஆ
வேற ஒன்றும் சாப்பிட பிடிக்கல.
பிடிக்கல. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை. என்ன
வேறு எதுவும் சாப்பிட அருவு இருக்கு.
நிறைய பேர் இருக்குது. சத்தி எடுத்தால் பார்த்தீங்கன்னா அது வயிறெல்லாம் காஞ்சி போயிடும். அதுதான் பிரச்சனை. உண்மையிலே இதில் என்ன விஷயம்ண்டா, இப்போ நீங்கள் எங்கே வேண்டி சாப்பிட்றீங்கனாலும் சுத்தமாக இருக்கா சுகாதாரமாக இருக்குன்றதை முக்கியமாக பாருங்கள். அடுத்தது ஏதாவது ஒரு பேக்கெட் பொருள்கள் எடுக்கிறீங்களா இருந்தால் கட்டாயம் டேட்டை பாருங்கள். முக்கியமாக குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இருக்கிற இடங்களில் கட்டாயம் டேட் பார்த்து பொருட்களை வந்து நுகரணுன்றான் என்ன பொறுத்தவரை இது. இது சங்கை பார்த்தீங்கன்னா குடித்த ஐஸ்கிரீம் வந்து
ஒன்றுக்கும் ஒன்றுக்கும்
ஒண்டக்கோன் சங்கை ஒண்டக்கோன் தான் குடித்தவா. இந்த ஒண்டக்கோனால வந்துச்சா அல்லது அந்த பண்டில் வடையில் வந்துச்சான்னு தெரியல இல்லையா.
தெரியல.
பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள்லேயே வெறுத்து போச்சுண்ணே. ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் வாழ்க்கையுடைய வாழ்க்கைன்றதே நாங்கள் இவ்வளோ வேகமாக ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் வந்து ஒரு ஸ்டொப் பண்ணின மாதிரி ஆயிட்டுது.
ம்.
சங்காய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலம் கடையும் வீடுமா அப்படி இப்படி இப்படி அங்கங்கே இங்கே அப்படியே போய் கொண்டு இருந்தால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து விட்டு விடுச்சு.
நிறைய பேர் வந்து இங்கே வீடியோ காணேன்னு சொல்லி கேட்டு கொண்டு இருந்தோம். ஏன்னா
அதே விட முக்கியமாக கோல் வண்டி கேட்டிருந்தீங்க, அதுதான்.
கடையிலேயும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கணும், இங்கே shankavi எந்த வரணும் காணையிலே.
ம் அதனால் பார்த்தீங்கன்னா காணொளி பதிவு செஞ்சிருவோம்ட்டு யோசித்தேன்.
ம்.
ஏற்கனவே நான் கணக்கு தரம் வந்து வைத்தியசாலை அனுபவத்தை வந்து பெற்றிருக்கேன்னு சொல்லலாம். இதே மாதிரி பல பேரும் பெற்றிருப்பீங்க நினைக்கிறேன். நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் உங்களை நெருங்கி ஆக்கள் இருக்க போய் வர்றதை விட கஷ்டமாக இருந்திருக்கும். மற்றது நித்திரை இருக்காது, அப்படி இருக்காது, உடம்பெல்லாம் சரியாக களைச்சி போடும்.
ம்.
உண்மையிலேயே shankaviக்கு மறு பக்கம் மேலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதோட எனக்கும் ரெண்டு நாளாக ஒழுங்கா நித்திரை இல்லை. அப்போ உடம்பே சரியாக இதாக போயிட்டு என்ன சொல்கிறது, உடல்நலம் அந்த ஓய்வு இல்லாத மாதிரி இதாயிட்டு அப்படியான ஒரு நிலைமை.
ஒரு ஓய்வு இல்லாத மாதிரி தான்.
நிறைய பேர் வந்து கடையை வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறது வந்து கடையில் நீங்கள் நிற்கிறீங்களோடலாம் கேட்குறீங்க. ஆனால் கடையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கடி நிற்போம். அதே மாதிரி கடையில் ஆஃபர் வந்து அடிக்கடி வந்து நாங்கள் போட்டு கொண்டு கூட தான் இருக்கிறோம்.
ம். மாற்றி மாறி வருது. நீ வந்து நிறைய பேர் வந்து தீபாவளி கலெக்ஷனை பற்றி கேட்டிருந்தவே எல்லாம் வந்து கொண்டிருக்கு.
ம் கேட்டிருந்தேன்
என்ன மாதிரி ஏதுன்னு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவோம்.
வீடியோஸ்லாம் உங்களை சொல்லுவோம். அதே ம் போட்டு ஏன்னா மெயினாட்டு பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் முக்கியமாக சொல்லணும் என்னென்னா உடனுடனே ஸ்டொக் எல்லாம் வந்து முடியுது உண்மையிலே.
நிறைய நாள் நாங்கள் கடை வீடியோ போட்டே கிண நாள் மூன்று கிழமைக்கு மேலே.
அதே மாதிரி நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அதே மாதிரி ஒவ்வொருலேயும் வந்து நிறைய சல்வார்கள், அதே மாதிரி டொப்ஸுகள் எல்லாமே வந்து போட்டபடி இருக்குது.
ம்
டிஷர்ட்டுகள் எல்லாம் புது புது மாடல் டிஷர்ட் எல்லாம் வந்திருக்கு. வீடியோஸ் போடாமலே நல்லா வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே போதும் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. என்ன
ம் அது அடுத்தடுத்த வீடியோவில் தீபாவளி கலெக்ஷன் என்ன மாதிரி.
தீபாவளி கலெக்ஷன் மற்ற புதுசாக வந்த கலெக்ஷன்லாம் கொஞ்சம் இதை காட்டுறோம் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். உண்மையிலே டென் இந்த மூன்று நாளும் இந்த வைத்தியசாலை வீடு வைத்தியசாலை வீடுன்னு சொல்லி நானும் களைச்சி போனது எப்படி shankavi சரியாக களைச்சி போனால் ரெண்டு நாள் சா மூன்று நாள் சரியாக சாப்பாடும் இல்லை. சத்தி என்றைக்கு தெரியும் தானே, சத்தி எடுத்தால் வயிறை வந்து புண்ணாயிரம்னு சொல்லாமல் என்ன ஒரே எடுத்து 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 சரியாக கழிச்சு போனேன்.
ம்
இனி ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நாங்கள் அடுத்தடுத்த வேலையில் செய்ய சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல பேரும் நிறைய பேர் கோல் எடுத்திருந்தீங்க. கோலை ஆன்சர் பண்ண இல்லாத இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் இப்படி இப்படி நேரமே கிடைக்குது இல்லை. அதனால் ஆசு கோல் ஆன்சர் பண்ண முடியாத நிலைமை. எது இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
ஏன்னா வேறு என்ன shankavi?
அது
ஓகே, ச நல்லபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து சேர்ந்துட்டோம்னு சொல்லலாம். எப்போவுமே எல்லாரும் உங்களோட நாங்கள் நாங்கள் இதில் சொல்கிறோம்
எல்லாரும் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
இருக்கணும், அதுதான் முக்கியம். என்னன்னு இருந்தால் என்ன, என்னன்னு இருந்து என்ன, எல்லாரும் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடை வந்து நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க. மற்றது டேட்டுகளை பார்த்து சாப்பிடுங்க, அதில் முக்கியம். ஓகே, இந்த காணொலியை வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஒரு வித்தியாசமான நாளில் சந்திக்கிறோம். என்ன, நன்றி.
ம் நன்றி.
shankavi பார்த்தீங்கன்னா சரியாக களைச்சி விழுந்து நன்றி. ஓகே, பாய்.